அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன், ஜோதிடர், சென்னையிலிருந்து பேசுகிறேன். இப்போ என்ன சொல்ல போறேன்னா, இந்த வானியல் அடிப்படையிலான சில தகவலை சொல்கிறேன், நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. இப்போ சூரியன் முதல்ல பார்ப்போம். சூரியன் பார்த்தீங்கன்னா இது பூமியை போல 13 லட்சம் மடங்கு பெரிது. சுற்றளவு 28 லட்சம் மைல்கள். விட்டம் பார்த்தீங்கன்னா 8,64,362 மைல் என்று கருத்து தெரிவிச்சிருக்காங்க விஞ்ஞானிகள், கருத்தில் கொள்க. அதே போல சந்திரன் பார்த்தீங்கன்னா பூமியை விட 50 மடங்கு பெரியது சந்திரன். இதில் விட்டம் 2160 மைல்கள். இது பூமியிலிருந்து 2,38,840 மைல் தூரத்தில் உள்ளது, கருத்தில் கொள்ளுங்க. மூணாவதாக பார்த்தீங்கன்னா செவ்வாய் பூமிக்கு மிக அருகில் உள்ள கிரகம். இது பூமியை விட 8 மடங்கு பெரிது. சூரியனிலிருந்து 139 மில்லியன் மைல் தூரத்தில் உள்ளது. இதன் விட்டம் பார்த்தீங்கன்னா 4363 மைல்கள், கருத்தில் கொள்க. அடுத்த கிரகம் பார்த்தீங்கன்னா புதன். இது சூரியனுக்கு மிக அருகில் உள்ளது. சூரியனிலிருந்து 36 மில்லியன் மைல் தூரத்திலிருந்து பூமியை விட 16 மடங்கு சிறிது. விட்டம் பார்த்தீங்கன்னா 3058 மைல், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல குரு கிரகம் கிரகங்களிலேயே மிக பெரிது. பூமியை விட 1300 மடங்கு பெரிது. விட்டம் பார்த்தீங்கன்னா 84,846 மைல்கள். சூரியனிலிருந்து 476 மில்லியன் மைல் தூரத்தில் உள்ளது. இதற்கு 4 சந்திரன்கள் உண்டு கருத்து தெரிவிச்சிருக்காங்க, கருத்தில் கொள்ளுங்க. அதே போல அடுத்த கிரகம் சுக்கிரன். இது கிட்டத்தட்ட பூமியின் அளவை கொண்டது. விட்டம் பார்த்தீங்கன்னா 7510 மைல்கள். சூரியனிலிருந்து 67 மில்லியன் மைல் தூரத்தில் உள்ளது, கருத்தில் கொள்ளுங்க. அடுத்த கிரகம் பார்த்தீங்கன்னா சனி கிரகம். இது பூமியை போல் 1000 மடங்கு பெரியது. இதில் விட்டம் பார்த்தீங்கன்னா 70,136 மைல்கள். சூரியனிலிருந்து 872 மில்லியன் மைல்கள் தூரத்தில் உள்ளது, கருத்தில் கொள்ளுங்க. அதே போல பூமி பார்த்தீங்கன்னா விட்டம் 7926 மைல்களாகும். சூரியனிலிருந்து 92 மில்லியன் மைல்கள் தூரத்தில் உள்ளது. இதை நீங்கள் கருத்தில் தெரிஞ்சு கொள்வது சிறப்பு, கருத்தில் கொள்ளுங்க. இதெல்லாம் விஞ்ஞானிகள் அவங்களுடைய கருத்தின் அடிப்படையில், ஆராய்ச்சி அடிப்படையில் ஒரு ஒரு கிரகத்தின் அளவை அவங்க தெரிவிச்சிருக்காங்க. இதை நீங்கள் ஒரு இன்றுவல் தகவலாக இதை தெரிஞ்சுக்கிறது மிகவும் சிறப்பு. நன்றி, வணக்கம்.